அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஆடி மாத பௌர்ணமியானது வந்திருக்கின்றது. இந்த பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய கிரக நிலை, கிரக மாற்றங்களை பொறுத்து மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே மகர ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணி முதல் ஜூலை இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஓரு மணி வரையும் இருக்கின்றது. இந்த பௌர்ணமி ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல், திருமணம், வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். உங்களின் வேலைகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். பணியிடத்தில் வேலை பளுவை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் தியானம், யோகா போன்ற உடல் மனம் அமைதி காப்பது அவசியம். சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கின்றார். சுக்கிரன் புதனோடு இணைந்து இருப்பதால் கூட்டுத் தொழில் சிறப்படையும். சில்லறை வியாபாரம் சிறப்படையும். தாய் மாமனால் நன்மை உண்டாகும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். பணத்தை சேமிக்க பழகுங்கள். இடம் வாங்கி வீடு கட்டும் யோகமும் ஏற்படும். சொத்துக்கள் அதிக அளவில் சேர்வதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றிகரமாக நடைபெறும். வேலையில் நல்ல பெயரை எடுப்பீர்கள். உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். புகழ் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்குரிய நிலை உண்டாகும். திறமைகள் வெளிப்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதனால் வேலையை திட்டமிட்டு செய்வது நல்லது. மேலும் ஏழாம் வீட்டில் இருக்கின்ற சூரியன், சுக்கிரன், புதன் பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. புது வீடு கட்டு யோகம் வந்துவிட்டது. வாஸ்து வேலைகளையும் செய்யலாம். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நன்மைகள் நடைபெறும். மிகப்பெரிய யோகமும் தேடி வரும். மகாலட்சுமி யோகம் கைகூடி வரப்போகிறது. ஆடி அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து திதி கொடுப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு செயலையும் வேகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள்.
மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் உற்சாகம் குடிக்கொள்ளும். குடும்பத்தில் பெண்களின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சி நிலவும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சகோதரிகளால் பொன் பொருள் சேரும். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். பழுதான வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். மாத முற்பகுதியில் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். பிற்பகுதியில் சகோதர வகையில் அலைச்சலும் செலவுகளுமே மிஞ்சும். கணவன் மனைவிக்கிடையே மாத பிற்பகுதியில் வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் இருங்கள். அதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி, நிதி உதவி கிடைக்கும். பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை கொடுக்கும். பொருளாதார வளம் மேம்படும். எதிரிகளின் இடையூறுகளை முறியடிக்கும் ஆற்றலையும் பெறுவீர்கள். பெண்கள் குடும்பத்தினரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களால் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். சுயதொழில் செய்யும் பெண்களுக்கு வங்கி கடனுதவி எளிதாக கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் வக்ரம் அடைந்து இருப்பதால் குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலையும் உண்டாகும். குரு பகவானால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலகும். குலதெய்வ அருள் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் நீங்கும். பணியில் இருப்பவரின் கோரிக்கைகளும் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். முயற்சி முயன்ற இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் செயல்கள் யாவும் வெற்றியாகும். எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த காலத்தில் அடைவீர்கள். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். பாக்கியஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் தெய்வ வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வரவேண்டிய பணம் வரும். பெரியோர் ஆதரவு உண்டாகி நினைத்ததை சாதிக்கும் மாதமாக இருக்க போகிறது. உங்களுக்கு இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு பதவி பொறுப்பு என்ற நிலை உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஆறு. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் எட்டு மற்றும் பத்து.
அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். தைரியமாக செயல்பட வைத்து மற்றவரால் முடிக்க முடியாத வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு செல்வீர்கள். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு அடிக்கடி விமான பயணம் ஏற்படலாம். குரு பகவான் உங்கள் கனவுகளை நனவாக்குவார். வெளியிட செல்வாக்கு பன்மடங்கு உயரும். பட்டம் பதவி புகழ் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்பட்ட கவலைகளும் நீங்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணம் பல வழிகளிலுமே வரும். கடன் அடைபடும். அருகில் உள்ள கோவில்களில் நீங்களே முன்னின்று திருப்பணிகளையும் நடத்துவீர்கள். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலர் மேற்கல்விக்காக வெளிநாடு, வெளி மாநிலம் என செல்வீர்கள். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஆறு மற்றும் ஏழு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை பதினேழு, இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் இரண்டு, எட்டு மற்றும் பதினொன்று. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் வேகம் இருக்கும் என்றாலும் நிதானித்து செயல்படுவது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதில் அவசரப்பட வேண்டாம். குரு பகவானும் அங்கேயே இணைந்து இருப்பதால் எல்லாமே நன்மையில் முடியும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தடைகள் எல்லாம் தாண்டி நினைத்ததை சாதிக்க முடியும். வாழ்வில் இருந்த நெருக்கடி, உடல்நிலையில் உண்டான பாதிப்பு முழுமையாக விலகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நல்ல தகவல் வரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். புதிய சொத்து சேரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். மாணவர்களுக்கு மேற்படிப்பு கனவு நனவாகும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகும். விஐபிகளின் ஆதரவு இந்த காலத்தில் கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் நினைத்ததை செய்து கொள்வீர்கள். எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஏழு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் எட்டு மற்றும் ஒன்பது. மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரமாகும். ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு. மேலும் ஆடி மாத பௌர்ணமி சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று முடிகிறது. மேலும் இந்த நாட்களில் கூழ்வார்க்கும் திருவிழாவும் நடக்கும். அன்றைய தினம் காலை சூரியனை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானையும் வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். மேலும் ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு மணியிலிருந்து பௌர்ணமி திதியானது தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி வரையுமே நீடிக்கின்றது. எனவே இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே கிரிவலம் செல்லலாம். இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணி முதல் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஒரு மணி வரையுமே இருக்கின்றது. அதாவது இந்த ஆடி மாத பௌர்ணமி ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கின்றது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.